எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என 500க்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 25 வருடம் மகசூல் தரும் மாடி தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
இது பார்த்தீங்கன்னா தொல் நுண்ணுயிரின்னு சொல்லுவோம். இதுக்குள்ள வந்து நுண்ணுயிரி கரைசல் இருக்குது, இது தொல் நுண்ணுயிரி.
ம்
அதுக்கு அடுத்தது பத்திலை கரைசல் இருக்குது, எருக்கிலை கரைசல் இருக்குது, அக்னி அஸ்திரம் இருக்குது.
ம்
அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேப்பங்கொட்டை சாறு, இதெல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து கோகிருபா அமிர்த கரைசல் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஒரு பாக்டீரியா வகையான கரைசல், இது கொடுத்துட்ருக்குறோம். மீன் அமிலம் வந்து அங்கே தயார் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ம் ம்
பஞ்சகாவியம் இருக்குது, பஞ்சகாவியம் இது எல்லாமே வந்து நம்ம தயார் பண்ணி வயலுக்கு வந்து வளர்ச்சி ஊக்கியாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து டன்னு கணக்கில் உரம் போய் தொழு உரத்தையோ எதுவும் கொடுக்க தேவையில்லை. அது அளவாக கொடுத்தா, ஊட்டமேற்றி அளவாக கொடுத்தா போதும்.
ம்
இப்போ நம்ம உணவு எடுத்துக்கிறதுலே பார்த்தீங்கன்னா இந்த மில்லட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறோம் இல்லையா, அது அளவாக எடுத்துக்கும் போது இந்த நட்ஸ், இந்த என்ன பாதாம், இந்த இதெல்லாம் எடுத்துக்கும் போது எப்படி நம்மளுக்கு வந்து ஒரு குறுகிய உணவுல அவ்வளவு புரோட்டீன் இருக்குதோ, இதை வந்து பயிர்களுக்கு ஏற்ற விகிதத்தில் நம்ம மூணாக பிரிக்கிறோம்.
பாதாம், பிஸ்தா, ஆ
மூணு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ஊக்கி, அடுத்தது வந்து பூச்சி விரட்டி, செயலூக்கி. பயிருக்கு வந்து தரை வழியாக கொடுத்து பயிரை வளர்ச்சி ஊக்கப்படுத்துறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோப்ஸ், அதில் வந்து நிறைய நுண்ணுயிரிகள் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணால் இப்போ பழம் காய் காய்க்கிறத வந்து அதிகப்படுத்துறது, காயோட சைஸ் அதிகப்படுத்துறது, அதை பழுக்க வைக்கிறது, இல்லைன்னா வந்து அதுக்கு வந்து என்ன சொல்றது உங்களுக்கு பூ பூக்கிறது அதிகமாக எடுத்து கொடுக்கறது, இதுக்கான செயலை ஊக்கப்படுத்தக்கூடியதான் செயலூக்கி. இந்த மூணு வகையில நம்ம வந்து பிரித்து வயலுக்கு கொடுத்துட்டோம். இதெல்லாம் கொடுக்கும்போது என்ன பண்ணால் காய் பூ அதிகமாக எடுக்கும், காய் வந்து பெருசாகும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒவ்வொரு காயும் எடை அதிகரிக்கும்.
ம் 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 அஜித் வணக்கம். அஜித் எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கண்ணா. நல்லா இருக்கேங்கண்ணா.
உங்களோட இந்த ஈஷா பற்றின பல தகவல்கள் சொல்லியிருக்கீங்க.
ம்
நீங்களே வந்து இங்கே உரங்களை வந்து தயாரிக்கிறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். அது இல்லாமல் ஒரு 3 விதமான முறையில் உரங்கள் தயாரிக்கிறீங்க அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம்.
ம்
அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம உங்ககிட்ட கேட்கலான்னு வந்திருக்கோம். எங்களுக்கு என்னென்ன உரங்கள் தயாரிக்கிறீங்க, அதை எப்படி பயன்படுத்துறீங்கன்றதை சொல்ல முடியுமா?
பண்ணலாண்ணா. இப்போ வந்து இயற்கை விவசாயத்தில் நம்ம நாட்டு மாடுகள் முக்கியத்துவம்னு சொல்லியிருப்போம்.
ஆமாம்.
நாட்டு மாடுகள்ல இருந்து எடுக்கக்கூடிய சாண கோமியத்தை வச்சு தான் இந்த உரமே தயாரிக்கிறோம். இப்போ இதை வந்து பயிர்களுக்கு ஏற்ற விகிதத்தில் நம்ம மூணாக பிரிக்கிறோம். மூணு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ஊக்கி, அடுத்தது வந்து பூச்சி விரட்டி, செயலூக்கி. பயிருக்கு வந்து தரை வழியாக கொடுத்து பயிரை வளர்ச்சி ஊக்கப்படுத்துறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோப்ஸ், அதில் வந்து நிறைய நுண்ணுயிரிகள் இருக்கும். அந்த நுண்ணுயிரிகள் மண்ணுக்கு கொடுக்கறதுனால என்ன நடக்குன்னா மண்ணில் பயிர்கள் எடுத்துக்க முடியாத விதத்தில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து மாற்றி கொடுக்குற வேலையை பண்ணும்.
ம்
அதை எடுத்து மாற்றி பயிருக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொடுக்கும். அதில் வந்து பயிர் வந்து வளர்ச்சி அடையும். ஒன்று. இன்னொன்று மண்புழு வந்து அதிகமாக உருவாக்கி விடும். அந்த சாண கோமியை கொடுக்கறதுனால சாண வாசனைக்கு ஒரு 15 அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய மண்புழு மேலே வந்து அந்த வாசனைக்கு வந்து மண்ணை காற்றோட்டமாக வச்சு நம்மளுக்கு வந்து பயிர் வளர்ச்சியை ஊக்கப்படுத்தும். இப்போ மண்புழு உரம்லாம் சொல்லுவாங்க, வெளியிலிருந்து வாங்கிட்டு வந்து போடணும் அப்படின்ட்டு. இயற்கை விவசாயத்தை பொறுத்தவரையும் நம்மளுக்கு வந்து மண்புழு வந்து நேரடியாக வந்து வயல்லே உருவாக்குறது தான் நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம், சேர்ந்துட்டு இருக்கோம்.
சேர்ந்தது.
நம்மகிட்ட போய் மண் வயலில் போய் களைக்கட்டை போட்டோம்னா மண்புழு தான் அடிபடும். அந்த அளவுக்கு வந்து உருவாக்கிட்டோம்னா நம்ம வயல் நல்லா வளமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பூச்சி விரட்டிகள். பூச்சி விரட்டிகள் பார்த்தீங்கன்னா அந்த தற்காலிகமாக மேலே இருக்கக்கூடிய இந்த சாறு உறிஞ்சிற பூச்சிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், இலைதழைகளை வந்து கசப்பான இலைகள், இந்த பால் வரக்கூடிய இலைகள், அப்புறம் வாசனை வரக்கூடிய இலைகள், இதெல்லாம் வச்சு நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது அடுத்தது செயல் ஊக்கி அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ வந்து பயிர்கள்லேயே வந்து ஹார்மோன்ஸ் எல்லாமே தன்னகத்தில் அதிலே இருக்குது. உங்களுக்கு வந்து பூக்கிறது, காய்க்கிறது, வளர்ச்சி எல்லாமே இருக்கும். ஆனால் அது வந்து என்னென்னா ஒரு சில நேரங்களில் வந்து பற்றாக்குறையால் ஏதோ ஒன்று வந்து தடைபட்டு நிற்கும்.
ஓ
அதை வந்து ஊக்கப்படுத்தக்கூடியது தான் செயல் ஊக்கி.
ம்
அதுக்கு என்ன பண்ணால் இப்போ பழம் காய் காய்க்கிறத வந்து அதிகப்படுத்துறது, காயோட சைஸை அதிகப்படுத்துறது, அதை பழுக்க வைக்கிறது, இல்லைன்னா வந்து அதுக்கு வந்து என்ன சொல்றது உங்களுக்கு பூ பூக்கிறத அதிகமாக எடுத்து கொடுக்கறது, இதுக்கான செயலை ஊக்கப்படுத்தக்கூடியதான் செயலூக்கி.
ம் ம்
இந்த மூணு வகையில் நம்ம வந்து பிரித்து வயலுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். எந்தெந்த ஸ்டேஜில் எது தேவையோ அதை நம்ம பயன்படுத்திக்குவோம்.
சரி அஜித், நீங்கள் இந்த மூணு விதமான உரங்கள் என்ன உரங்களுமே நான் ஒரு விதமான உரம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஒரு பயிருக்கு மூணு விதமான உரங்கள் தான் நான் இங்கே தான் நான் கேள்விப்படுறேன். எனக்கு என்னென்ன உரங்கள் எப்போ எப்போ கொடுக்கணும் அப்படின்றத வந்து எனக்கு காட்ட முடியும். என்ன உரங்கள் வச்சிருக்கீங்கன்ட்டு
பார்க்கலாங்கண்ணா, நம்ம பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன உரங்கள் அஜித்? முதல்ல
ஃபர்ஸ்ட் வந்து ஜீவாமிர்தங்கண்ணா. இப்போ
இதெல்லாம் ஃபர்ஸ்ட் பயிர் வளர்ச்சிக்காது.
ஆமாங்கண்ணா, இது வந்து ஜீவாமிர்தம் பயிர் வளர்ச்சிக்கு சொல்லியிருந்தேன்ல, வளர்ச்சி வைக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுல ஜீவாமிர்தம் இது பாருங்க நல்லா வந்து ரெடி ஆகி உங்களுக்கு மேல அந்த நொர நொறையா இருக்கு இல்லைங்களா, இந்த ஒரு பாருங்க கிட்ட நம்ம அந்த ஒரு மூந்து பார்த்தோம்னாவே அந்த ஒரு புளிப்பு தன்மை கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம். ம் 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 ஆமாம், புளிப்புத்தன்மை இருக்குது.
அப்ப நொதிச்சிருச்சுன்னு அர்த்தம். இது நல்லா ரெடியா இருக்குது.
ம்
இது நம்ம வந்து வயலுக்கு கொடுக்கும் போது என்ன ஆகும்னா, இதுல நிறைய அதாவது சாணம் இருக்கு இல்லையா, சாணம் கோமியத்துல இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் தான் இங்க வந்து பெருகி உங்களுக்கு இதை ஊட்டமேற்றி நம்ம வயலுக்கு கொடுக்குறோம்.
ஓ ஓ
இப்போ நம்ம வந்து டன்னு கணக்கில் உரம் போய் தொழு உரத்தையோ எதுவும் கொடுக்க தேவையில்லை. அது அளவாக கொடுத்தா, ஊட்டமேற்றி அளவாக கொடுத்தா போதும்.
ம்
இப்போ நம்ம உணவு எடுத்துக்கிறதுலே பார்த்தீங்கன்னா இந்த மில்லட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறோம் இல்லையா, அது அளவாக எடுத்துக்கும் போது இந்த நட்ஸ், இந்த என்ன பாதாம், இந்த இதெல்லாம் எடுத்துக்கும் போது எப்படி நம்மளுக்கு வந்து ஒரு குறுகிய உணவுல அவ்வளவு புரோட்டீன் இருக்குதோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து அதிக அதிகமாக டன்னு கணக்கில் கொட்டுற உரத்தை தவிர்த்துட்டு இதுல வந்து சுருக்கி நம்ம வந்து ஊட்டமேற்றி கொடுக்குறோம்.
பாதாம், பிஸ்தா, ஆ இதான்.
அப்போ இது ஜீவாமிர்தம் இருக்குது நம்மளுக்கு.
ம் ம்
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கோகிருபா அமிர்த கரைசல்னு சொல்லுவோம். நம்ம வந்து கோகிருபா அமிர்த கரைசல் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஒரு பாக்டீரியா வகையான கரைசல், இது கொடுத்துட்டு இருக்கிறோம். மீன் அமிலம் வந்து அங்கே தயார் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ம் ம்
பஞ்சகாவியம் இருக்குது, பஞ்சகாவியம் இது எல்லாமே வந்து நம்ம தயார் பண்ணி வயலுக்கு வந்து வளர்ச்சி ஊக்கியாக கொடுத்துட்டு இருக்கோம்.
இது வந்து வாரம் பயிரோட ஆரம்பத்தில் கொடுக்கணும் வளர்ச்சி ஊக்கி.
ஆமாம், இது எல்லாமே வந்து ஆரம்பத்தில் கடைசி வரையுமே நம்ம வந்து இது கொடுத்துட்டு இருக்கணும். ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரையுமே நம்ம கொடுக்கலாம். வளர்ச்சி ஊக்கப்படுத்துறது தானே.
ஓகே.
ஏன்னா இப்போ காய்கறிலாம் தொடர்ந்து உங்களுக்கு மகசூல் கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆ
அப்போ வந்து ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அது வந்து ஊக்கமாக நம்மளுக்கு மகசூல் கொடுத்துட்டே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பூச்சி விரட்டிகள்னா, இந்த பூச்சி விரட்டிகளில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேப்பங்கொட்டை சாறு வச்சிருக்கிறோம். இங்க பாருங்க, இது வந்து 3G கரைசல். 3G வாசனை வருதா?
ம். ஆமாம், நெடி இருக்கு.
நெடியா இருக்கா?
ம்
3G கரைசல். இது பாத்தீங்கன்னா தொல் நுண்ணுயிரின்னு சொல்லுவோம். இதுக்குள்ள வந்து நுண்ணுயிரி கரைசல் இருக்குது, இது தொல் நுண்ணுயிரி.
ம்
அதுக்கு அடுத்தது பத்திலை கரைசல் இருக்கு, எருக்கிலை கரைசல் இருக்குது, அக்னி அஸ்திரம் இருக்குது.
ம்
அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேப்பங்கொட்டை சாறு, இதெல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து நம்ம பாத்தீங்கன்னா யூரின் வந்து யூரின் பாருங்க கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ம் ம்.
எப்பயுமே வந்து இயற்கை உரங்கள் தயாரிக்கிறதுக்கு நம்ம வந்து புதிய சாணமும் நல்லா வந்து பழைய வீரியமான பழைய யூரின் தான் வந்து கோமியம் தான் வந்து வீரியமா இருக்கும். இப்போ பழைய கோமியம் தான் பழசாக ஆக அது வந்து நல்லா வேலை செய்யும் வயல்ல.
ஓ. ம் ம்
அதை நம்ம இந்த மாதிரி சேகரித்து அதை வந்து நம்ம வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ பூச்சி விரட்டிகள் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம்னா, செயலூக்கிகள்ங்கிறது என்னன்னா நம்ம வந்து எந்த நேரம் தேவையோ அதை உடனே தயாரிச்சுக்கிறது.
ம் ம்
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புளித்த மோர் கரைசல், அடுத்து தேமோர் கரைசல், அரப்பு மோர் கரைசல், அடுத்து திராட்சை ரசம்.
ம்.
திராட்சை ரசம்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துட்டு இருப்போம்.
அப்படியா?
காயோட பளபளப்பு தன்மை எப்படி வந்து திராட்சை ரசம், திராட்சை சாப்பிட்டா எப்படி நம்மளுக்கு வந்து ஒரு உடம்பு வந்து மேனிலாம் வந்து பழங்கள் சாப்பிட்டா ஆகுதோ அந்த மாதிரி வந்து அதை நல்லா புளிக்க வச்சு நாட்டு சர்க்கரையோட புளிக்க வச்சு நம்ம வந்து அதை கொடுக்கும்போது காய்கறிகள் வந்து நல்லா அந்த தன்மை வந்து பார்த்திங்கன்னா பளபளப்பு தன்மை நல்லா ஷைனிங்காக இருக்கிறது, புள்ளி வரி கோடு உழுவாமல் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறையா அதில் பண்ண முடியும் நம்ம.
ம். பளபளக்காக. ஆ. ஓ ஓ.
அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மோர் கரைசல்லையே இதெல்லாம் கொடுத்துட்ருக்குறோம் நம்ம. இதெல்லாம் கொடுக்கும்போது என்ன பண்ணால் காய் பூ அதிகமாக எடுக்கும், காய் வந்து பெருசாகும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒவ்வொரு காயும் எடை அதிகரிக்கும்.
ம் ம் ம்.
இந்த மாதிரி பண்ணும். பூ உதிர்றது இதெல்லாம் தவிர்க்கும்.
வா, இந்த உரங்கள்ல இவ்வளோ விஷயங்கள் இருக்கோ?
ஆமாம் இருக்கு.
ஒரு 3 விதமான உரங்கள் இருக்கு.
ஆமாம், இது இல்லாமல் நம்ம வந்து ஒரு ஊட்டமேற்றிய தொழு உரம்னு சொல்லிட்டு கன ஜீவாமிர்தம் தயார் பண்ணி கொடுக்குறோம்.
ம்
கன ஜீவாமிர்தம் தொழு உரத்திலேயே வந்து ஜீவாமிர்தம் இந்த லிக்விட் இருக்கு இல்லைங்களா, இதை ஊற்றி அதை வந்து என்ன பண்ணுவோம், நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து 48 மணி நேரம் அதை வந்து நல்லா மூடி வச்சிருந்து நிழல்லே வந்து மூடி வச்சிருந்து நுண்ணுயிரி பெருக்க செஞ்சு ஊட்டமேற்றி கொடுக்கும்போது இப்போ வயலில் வந்து சாகுபடிக்கு கிட்டத்தட்ட திப்பர் கணக்கில் வந்து லோடு டன்னு கணக்கில் வந்து மக்கு கொட்டுவாங்க.
ம் ம் ம். ஆமாம், உரத்தை கொட்டுறாங்க.
உரத்தை கொண்டு போய் தொழு உரத்தை மாட்டு சாணத்தை கொட்டுவாங்க. அவ்வளோ கொட்ட தேவையில்ல. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கே நம்ம வந்து ஒரு 1000 கிலோ கொடுத்தா போதும் அதிகபட்சம்.
அப்படிங்களா? ஆ ஆ.
அந்த அளவுக்கு ஊட்டமேற்றி கொடுக்க முடியும் நம்மளால.
ம்.
அப்போ வந்து நம்மளுக்கு அவ்வளவு தேவைகள் இருக்காது.
செலவுகள் குறையும், பலன்கள் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆமாம், செலவுகள் குறையும். ஆமாம், நல்லா இருக்கும்.
ம். சரிங்க அஜித், இப்போ வந்து நீங்கள் இலவசமாக நீங்கள் பயிற்சி கொடுக்குறீங்க அப்படின்னீங்க. அந்த பயிற்சி வரும்போது இதெல்லாம் எப்படி செய்யறது அப்படிலாம் வந்து விவசாயிகளை நேரடி பயிற்சி இல்லை,
எல்லாமே சொல்லி கொடுப்போங்கண்ணா. இப்போ ஆமாம், நேரடி பயிற்சியில் நம்ம எல்லாமே சொல்லி கொடுப்போம். இப்போ வந்து இது ஒரு நாள் இயற்கை இடுபொருள் பயிற்சி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம் மாதமாக.
அதுக்கு எதனா ஒரு நாள் இருக்கு, இந்த நாளில் கொடுக்குறீங்கன்னு எதனா இருக்கு?
இல்லை, நான் மாதத்துக்கு நம்ம பார்த்தீங்கன்னா எப்பயுமே மாதம் மாதம் நம்ம வந்து 10 பயிற்சிகள் வந்து கொடுப்போம்.
ஓ, மாதத்துக்கு 10 பயிற்சி.
ஒரு மாதத்துக்கு 10 பயிற்சிகள் தமிழகம் ஃபுல்லாக கொடுப்போம் நம்ம. அப்போ வந்து ஒரு பயிற்சி திருவண்ணாமலையில் இப்போ நடக்கலாம், அடுத்தது இன்னொரு பயிற்சி வந்து திருச்சியில் நடக்கலாம், இன்னொரு பயிற்சி சென்னையில் நடக்கலாம், கோயம்புத்தூரில் நடக்கலாம். இந்த மாதிரி வந்து மாவட்ட வாரியாக நடந்துகிட்டு வரும். இது நடக்கும்போது அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே அங்கே வந்து சேர்ந்து அதை பயன்பெறுவாங்க, அந்த பயிற்சி அட்டன் பண்ணி பயன்பெறுவாங்க.
சரி, இது நான் கேட்ட கேள்விக்கு வந்து இஷா சார்பாக வந்து இயற்கை உரங்களை வந்து நம்மளே உற்பத்தி பண்ணால் அதில் எவ்வளோ பலன்கள் இருக்குது அப்படின்ற விஷயங்களை வந்து சொல்லியிருக்கீங்க. பசுமை சார்பாக வாழ்த்துக்கள் நன்றி. நன்றி.
நன்றிங்கண்ணா.